இந்த வேளையிலே பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுவதற்கு எனக்கு வாய்ப்பு தந்த கழக பொதுச் செயல் பொதுச் செயலாளர் அம் சின்னப்பா அவர்களின் ஆலோசனைப்படி நமது மக்கள் செல்வர் துணை பொது துணை பொதுச் செயலாளர் ஆனால் டிடி அவர்களின் ஆலோசனைப்படி இந்த பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுவதற்கு எனக்கு வாய்ப்பு மிக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இப்பொழுது இந்த தொகுதியிலே வந்து இன்னும் தொகுதி அறிக்கை, தேர்தல் அறிக்கை இன்னும் வெளிவரவில்லை.
தேர்தல்
அது வெளிவந்த பின் அதன் அடிப்படையில் மக்கள் செல்வர் என்னென்ன கோரிக்கையை வைத்திருக்கார்களோ அதை முன்னிறுத்தி நல்ல திட்டங்களை செய்வதற்கு செய்வதற்கும் நான் வந்து பயணம் செல்லும் இடங்களில் மக்களை சந்திக்கும் போது அந்த இடத்தில் மக்கள் எனக்கு த மக்கள் என்ன கேட்டுக்கொள்ளும் கோரிக்கைகளை பரிசீலனைப்படுத்தி எந்த கோரிக்கை நல்ல நல்ல கோரிக்கைகள் வருகிறதோ அதை முதல் முன்னுரிமைப்படுத்தி அதை செயல்படுத்தவும், இன்னும் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம நாட்டில் என்னென்ன மக்களுக்கு என்னென்ன நல்ல திட்டங்கள் தேவையோ அதை பாராளுமன்றத்தில் என் மூலமாக மக்களுக்கு கிடைப்பதற்கான ஆவணம் செய்ய நான் இந்த இந்த தொகுதியில் போட்டியிடுகிறேன். இன்னும் நம்ம மக்கள் செல்வர்கள் தமிழ்நாட்டிலே முக்கியமாக விவசாயத்துக்கும் விவசாயம் சார்ந்த எந்த திட்டங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய முன் முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. அதையும் நான் முன்னிறுத்தி முக்கியமாக அதற்கும் பாடுபடுவேன். இன்னும் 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 நான் வந்து மக்களுக்காக பணி செய்வதற்கு, அதாவது அன்றைக்கு அம்மா அவர்கள் மக்களுக்காக நான், மக்களால் நான் என்று சொன்னது போல நான் இப்பொழுது மக்களுக்காக பணி செய்வதற்கு இன்று இந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று உங்களுக்காக பணி செய்ய நான் இன்று இந்த தேர்தல் போட்டியிட முன் வந்திருக்கிறேன் என்பதை மிக அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருநெல்வேலி தொகுதியின் வளர்ச்சிக்காக பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன்.
இனி திருநெல்வேலி தொகுதியின் வளர்ச்சிக்காக பாராளுமன்றத்தில் நிச்சயமாக குரல் கொடுப்பேன் என்பதை ஆணித்தரமாக சொல்கிறேன். உங்கள் உங்கள் அனைவருடைய ஆதரவும் எனக்கு இந்த தொகுதியில் அமமுக வெற்றி பெறுவதற்கு அளிக்க வேண்டும் என்று மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன வாக்குறுதிகளை முன்னிறுத்தி நீங்க பிரச்சாரம் செய்வீங்க? எப்ப நாமினேஷன் எப்ப ஃபைல் பண்ணுவீங்க?
நாமினேஷன்
திருநெல்வேலி திருநெல்வேலி மக்களவையில என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தலைமை தலைமையில தலைமை தலைமை
ஆமாம் ஆமாம்
எதை முன்னிறுத்தி மக்கள்கிட்ட
சொல்றேன்,
ஆமாம்
பிரச்சாரம் செய்வீங்க? எப்ப நீங்க நாமினேஷன் பண்றீங்க? பிரச்சாரத்தை எப்ப துவக்குவீங்க?
நாமினேஷன் இருபத்தி ஏழாம் தேதி வருதில்ல.
தலைமையில கேட்டு
தலைமை தலைமை தலைமையின் ஆலோசனைப்படி எப்போ தா தாக்கல் பண்ணுவாங்களோ அந்த நாங்கள் தாக்கல் பண்ணுவோம்.
என்ன பிரச்சனைகளை முன்னிறுத்தி திருநெல்வேலி மக்களவை தொகுதியில பிரச்சாரம் செய்வீங்க?
வேலை இல்லாத
வேலையில்லா திண்டாட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு திண்டலா வேலையில்லா திண்டாட்டம் மிக அதிகமாக இருந்துச்சு. அதே போல இப்போது இருக்குது. அந்த வேலையில்லா திண்டாட்டத்தை முக்கியமாக தீர்க்க வேண்டும். புரியுதா?
கடந்த ஐந்து ஆண்டுகளா இருந்த மக்களவை உறுப்பினர் அதிமுக உறுப்பினராக இருந்தார். அவர் செயல்படலன்னு நினைக்கிறீங்களா?
கடந்த ஐந்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் எந்த ஒரு நல்ல திட்டமும் நடைபெறவில்லை. எல்லாம் போராட்டம் தான் இருந்திருக்கு. மக்களுக்கு விரும்பாத திட்டங்கள் தான் வந்திருக்கு. போராட்டம்னாலே மக்கள் விரும்பாத திட்டங்கள் தான். மக்கள் போராட்டங்கள்னா மக்கள் விருப்பம் இல்லை. எங்கள் மக்கள் செல்வர் மன்னர் தீவிரவாதி என்ன சொல்றார் என்றால், மக்கள் போராடக்கூடிய திட்டங்கள் எது வந்தாலும் நாங்கள் எதிர்ப்போம் என்று சொல்கிறார்கள். அது வந்து மக்களாக அவர் மக்களுக்காக வந்தவர் என்பதை அது நாங்கள் நமக்கு முன்னால் தெரிஞ்ச ஒரு விஷயம். எனவே அவரை எங்களுக்கு பிடித்திருக்கிறது, அவர் கொள்கை பிடித்திருக்கிறது, அவர் ஆளுமை பிடித்திருக்கிறது. எனவே மக்கள் செல்வர் பின்னால் நான் துணை நின்று மக்களுக்கு பணியாற்றுவேன் என்பதை மிக அன்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவீங்கன்னு நினைக்கிறீங்க?
அமோக வாக்கள் போய் வெற்றி பெற்றுட்டோம். ஒன்றரை லட்சம் வாக்கள் வித்தியாசம் வெற்றி பெறுவோம்.
அப்படியே தலைவர்கள் எல்லாரும் தலைவர் சிலைக்கு வந்துருங்க. புரட்சி தலைவர்.